ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு இப்போ பிரேக்கப் ஆயிருக்கு, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை அவங்க லைஃப்ல இருந்து இழந்துட்டோம், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வருத்தப்படுறாங்களா? இப்போ உங்கள் நபர்கிட்ட என்ன ஃபீலிங்ஸ் தான் இருக்குது? உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடைவெளிக்கு காரணமாக இருந்தது என்ன? அதை பற்றி இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக வீடியோவை ஏழு பேருக்கு ஷேர் பண்ணிட்டு ட்ரிபிள் செவன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் தான் ஸ்டார்டிங்கில் அதிகமான ஹார்ட் ஒர்க் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒருதலை காதலாக இருந்திருக்கும். உங்கள் நபருக்கு இது ஒருதலை காதலாக இருந்திருக்கும். நீங்கள் வந்து ஓகே சொல்லியிருக்க மாட்டீங்க. ரொம்ப கெஞ்சி உங்கள் பின்னாடி சுற்றி ரொம்ப உருகி உருகி தான் இந்த பர்சன் வந்து உங்களை நேசிச்சிருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு தெரிகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளி வேஷம் போட்டிருக்காங்க இந்த நபர். அதாவது உங்களுக்கு எப்படியெல்லாம் இருந்தால் பிடிக்குமோ, எப்படி பேசினா பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாமே நிறைய ட்ரை பண்ணி எடுத்து தான் உங்களை வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களை ஓகே சொல்ல வச்சுருக்காங்க. நிறைய எஃபோர்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் போட்டிருக்காங்க. உங்களுக்காகவே நிறைய பர்சனை வந்து இவங்க ஹர்ட் பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங்கில். ஏன்னா நீங்கள் தான் வேணும் அப்படின்னு இந்த நபர் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே இருந்த அந்த இன்ட்ரெஸ்ட் போனதுக்கப்புறமா உங்ககிட்டயே சொல்லியிருப்பாங்க, நீ எனக்கு வேணுங்கிறதுக்காக நிறைய பேரை நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன், காயப்படுத்தியிருக்கேன், எதுவுமே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நின்றுருக்கேன். ஆனால் நீ வந்து இப்போ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ப்ளேம் பண்ணிட்டு இந்த நபர் உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க. ஏன்னா இந்த பர்சன் எப்படிப்பட்ட பர்சன்னா நல்லா டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். நீங்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் உங்கள் பர்சனுக்கு வந்து பிடிக்காது, அதை குறை சொல்லுவாங்க, எப்போவுமே அதை வந்து குத்தி காமிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த செகண்டில் ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை அப்படியே விட மாட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து அதை பற்றியே திருப்பி அந்த டாப்பிக்கை எடுத்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இவங்க. இவங்க ரிலேஷன்ஷிப்புன்னு வந்தால் கூட இந்த பர்சனை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததை விடையுமே நீங்கள் இப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணுறப்ப பார்க்குறப்போ ரெண்டு முகமுமே வேறு வேறையாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ரொம்ப அன்பான ஒரு நபரை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள ஓகே சொல்லி அவங்களுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளாக மாறினதுக்கப்புறமா வந்து இன்னொரு முகத்தை வந்து அந்த பர்சன் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அதாவது உங்களை எப்போவுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்கிறது, திட்டிக்கிட்டே இருக்கிறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல உங்கள் நபருக்கு உங்கள் மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போயிருச்சு. இங்கே பார்க்குறப்போ ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் காமிக்குது. சரியா? அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் உங்ககிட்ட வருவாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை, வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது, இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சரியா? இப்போ உங்களை பிளாக் பண்ணி வச்சாலும் சரி, உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா யாராச்சும் ஒருத்தவங்க உங்களை பற்றின தகவலை வந்து உங்கள் நபர்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. சரியா? இப்போ நீங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் கூட அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும், இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க.
இருந்தாலுமே உங்கள் மேலே ஒரு கண்ணு உங்கள் நபருக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, அதெல்லாமே நோட் பண்ணிக்கிட்டே தான் உங்கள் நபர் வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகணும்னு இருக்கீங்க, இல்லை மேரேஜ் சம்மந்தப்பட்ட வேறு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த பர்சன் வந்து அந்த லைஃபுக்குள்ளாடி போக விட மாட்டாங்க, அதை கெடுத்து விட்டுருவாங்க. சரியா? பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது சொல்லி எடுத்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. இருந்தாலுமே இந்த நபருக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இருந்தால் நீங்கள் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் இவங்க விரும்புகிறாங்க. எந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் உங்களை போகவும் விட மாட்டாங்க, அவங்களும் உங்ககிட்ட ரிலேஷன்ஷிப்பில் வர மாட்டாங்க. எந்த கமிட்மெண்ட்ஸும் கொடுக்கறதுக்கு இந்த பர்சன் இப்போ ரெடியாக இல்லை. ஏன்னா இப்போ உங்களை தேவைக்கு பயன்படுத்திகிட்டே இருக்காங்க இந்த நபர். நீங்கள் அந்த நபரை நம்பி நிறைய காசு இழந்திருப்பீங்க, நகைகள் நிறைய கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இவங்க கூட தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து உங்களை ஏமாற்றி இருக்காங்க இந்த நபர். இதில் ஒரு சிலருக்கு எப்படி காமிக்குது அப்படின்னா, இந்த பர்சன் வந்து மேரீடு பர்சனாக இருக்காங்க. சரியா? நீங்கள் யாரை நேசிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த பர்சன் மேரீடு பர்சனாக இருப்பாங்க. அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சிருப்பாங்க ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆனதையே. அதுக்கப்புறமா உங்ககிட்ட அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ எப்படின்னா அவங்க அந்த ஃபேமிலி கூட வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதை விட்டுட்டு உங்ககிட்ட வர்றதுக்கு அவங்க வந்து விருப்பப்படலை. அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து அழகான குழந்தைகள், ஃபேமிலி, சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த விதத்துலையுமே அவங்களுடைய லைஃப்பில் போகக்கூடாது, தொல்லை பண்ணிடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி உங்களை கரெக்டாக வந்து நடத்துகிறாங்க. அதாவது பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி வைப்பாங்க, அடிக்கடி வந்து பேச மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. அவங்க வெளியே ஏதாவது போகிறாங்க அப்படின்னா உங்களை பிளாக் பண்ணி வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க தேவைகளுக்காக உங்ககிட்ட வரப்ப வந்து எப்படி வருவாங்க அப்படின்னா, உங்களை எப்படி பிரைன் வாஷ் பண்ணுறது, எப்படி என்ன சொன்னால் நீங்கள் வந்து கேட்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை பூர்த்தி பண்ணிட்டாங்க அப்படின்னா விலகி போவாங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேட்டால் அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஸ்டார்டிங் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு, உண்மையாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய தேவைகள், உங்களை பற்றின எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இல்லை. சரியா? இப்போ எப்படின்னா உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த நபர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம், என்ன வேணும்னாலும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் இழந்துட்டு அந்த பர்சன் கிட்ட தான் நீங்கள் போகிறீங்க. ஆனால் அந்த பர்சன் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது, பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுக்காக பயப்பட்டு உங்களை வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வந்து மெயினாக காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸில் அவங்க அப்பாவுக்கு வந்து அதிகமாக பயப்படக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க உங்கள் நபர். அவங்க அப்பாவை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாரையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிக ஹோப் ஹோப் கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபர் வந்து டோட்டலாக மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன் வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து அதிக கனெக்டடாக இருப்பாங்க. சரியா? இவங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், மந்த்ராஸ் இதெல்லாமே தந்திராஸ் இதெல்லாம் கூட தெரிஞ்ச ஒரு நபராக கூட இருப்பாங்க.
இவங்களுடைய ஃபேமிலிஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக இருக்கும். சரி, அதாவது மாந்திரீகம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பரம்பரையிலேருந்து வந்தவங்களாம் இந்த நபர் வந்து இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த பர்சன் ரிலேஷன்ஷிப்னு வந்தாலுமே ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டு காட்டுவாங்க ரிலேஷன்ஷிப்பில். அதுக்கப்புறமா இவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்து கம்மியாகும். சரியா, ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டு போகும். அதுக்கப்புறமா இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை வந்து போக ஆரம்பிப்பாங்க. எதுலேயுமே வந்து நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க இந்த நபர். அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபேமிலி மெம்பராக இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி கூட தான் இருப்பாங்க. அந்த ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வரணும் அந்த ஒரு எண்ணம் இந்த நபருக்கு வந்து இருக்காது. இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெல் விஷராக இருந்திருப்பாங்க. நிறைய ஐடியாஸ் உங்கள் லைஃபுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டில் வந்து உங்களை மாற்றிருப்பாங்க. எப்போவுமே பாசிட்டிவாக பேசக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. நல்லா மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. இது எல்லாமே அவங்கக்கிட்ட ஒரு கேரக்டராக இருக்கலாம். பட் இவங்க ரிலேஷன்ஷிப்புன்னு வரப்போ வந்து அதே அளவுக்கு வந்து இருப்பாங்களான்னு கேட்டால் அந்த மாதிரி இந்த நபர் வந்து இருக்க மாட்டாங்க. இந்த பர்சன் கூட இருக்கிறப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இந்த பர்சன் வந்து உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி இருப்பாங்க. ஆனால் இது ஃப்யூச்சருக்குன்னு வரப்போ இந்த பர்சன் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். சரியா, நீங்கள் தான் வந்து அவங்களுக்காக இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அவங்க உங்களை வந்து எப்போவுமே டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் இந்த நபரை வந்து அவ்வளோ சீக்கிரமாக மறக்க முடியாது. உங்களால் இன்னொரு பர்சனையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியலை. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து கமிட் ஆகிருக்கலாம், இல்லை மேரேஜ் ரிலேட்டடாக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அலையன்ஸ் எல்லாம் ஓகே இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த நபர் தான் வேணும் அப்படின்னு மனசளவில் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த நபர் வந்து அந்த மாதிரி உங்கள் மேலே அந்த ஃபீலிங்ஸ் வந்து வைக்கலை. உங்ககிட்ட பேசுவாங்க, எதுக்காகனா தேவைக்காக தான் பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் வந்து ரொம்ப இருக்குது. அதனால் தேவைகளுக்காக தான் உங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டே இந்த நபர் வந்து இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த நபர் வேணும் அப்படின்னு இருக்கீங்க. ஆனால் உங்கள் நபருக்கு எப்படி இருக்குன்னா இல்லை வேணாம், நான் தனிமையிலே இருக்கிறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு எப்படின்னா இவங்க ஃபேமிலி முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கரியர் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பர்சனுக்கு. சரியா, இவங்களுடைய கரியரில் தான் வந்து பார்த்திங்கன்னா கவனம் அதிகமாக செலுத்துகிறாங்க. அதாவது நிறைய லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ணணும், எப்போவுமே வந்து நல்ல பேரோட புகழோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க வந்து தன்னை வந்து தாழ்த்தி பார்க்கக்கூடாது, தாழ்த்தி பேசக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் உங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த இடத்த தாண்டி நீங்கள் அந்த பர்சன் கிட்ட போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்கள் நபர் வந்து இப்போ வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் உண்மையாக இருக்காங்க. ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
உங்ககிட்ட வந்து நான் சிங்கிளாக இருக்கேன், எனக்கு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு தனியாக விடு, தனிமையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. இவங்களுக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப்பு இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு என்னென்ன வேணுமோ, அதாவது இவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த நபர் இப்போ ரெடியாக இருக்காங்க. ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.